Class hands nice.
Yes,
போன வகுப்புல நம்ம என்ன பாடம் பார்த்தோம்? குற்றியலுகரம், குற்றியலிகரம் பார்த்தோம் இல்லையா? Yes, very good. அதை பத்தின இன்னைக்கு பாடம் விரிவா பார்க்கலாம். ஓகேவா? எக்ஸாம்பிள்ஸோட பார்க்கலாம். Okay, class, class, class. Now this is time for skimming. Class start. Yes, stop. Class stop. Yes. என்னென்ன படங்கள் பார்த்தீங்க? எழுந்து வகிஷா சொல்லுங்க.
மேம், ஒரு பையன் வந்து ஒரு மரத்துக்கீழ இருந்து பழம் எடுக்கிற மாதிரி பார்த்தேன் மேம்.
எஸ், அந்த பிக்சர்ஸ் மட்டும் தான் உங்களால பார்க்க முடிஞ்சதா ஒரு நிமிஷத்துக்கு?
மேம், அதுக்கப்புறம் வந்து ஒரு அப்பா, பையன், அப்புறம் வந்து அவங்களுடைய அம்மா மூணு பேரும் நின்றுட்டு இருக்கிற மாதிரி ஒரு பிக்சர் பார்த்தேன்.
எஸ், ரக்ஷன், நீங்க என்ன பார்த்தீங்க?
மேம், நான் ஒரு ஃப்ளார்ஸில் குற்றியலுகரமோட அந்த வகைகள் பார்த்தேன் மேம்.
Yes.
அப்புறமா வந்து போட் நிற்கிற மாதிரி ஒன்று பார்த்தேன் ma'am.
Okay, very good. Class set.
Yes.
Yes. Now class, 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 take page number 18.
Yes, page number 18.
This is the time for scanning. Keep your finger and scanning fast. Class start.
Yes.
Class stop. Hasini, எழுந்துருமா. என்னென்னலாம் பார்த்தீங்க இந்த பக்கம் எண் 18ல உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க.
Maybe
okay. Niranjana.
Ma'am, நான் வந்து குற்றியலுகரத்தின் 6 வகைகள் பார்த்தேன் மேம். அது முதல் ஒன்று வந்து நெடில் தொடர், ரெண்டாவது ஆயுத தொடர், மூணாவது உயிர் தொடர், நான்காவது வெண்தொடர்,
வன் தொடர்.
வன்தொடர், ஐந்தாவது மென்தொடர், ஆறாவது இடைத்தொடர்.
Very good. Say big to Niranjana. Very good. Yes. Now அந்த குற்றியலுகரத்தின் வகைகள் 6ன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த 6 வகைகளுடைய எடுத்துக்காட்டுகளோட இப்ப நம்ம விளக்க போறேன். நீங்க எல்லாரும் பார்க்கலாம். ஓகேவா?
இந்த 6 வகைகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு ஒரு முறை சொல்லிடலாமா? நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயத்தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். இதை நம்ம எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். ஓகேவா? இது எப்படி நம்ம இந்த இருக்கக்கூடிய 6 வகைகளை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சொற்கள் கொடுத்துருப்பாங்க. இந்த சொற்கள் என்ன சொல்லுது சொல்லுங்க, படிங்க பார்க்கலாம். மார்பு. இதனுடைய கடைசி எழுத்து என்ன எழுத்து? எந்த வகையில வரும் அது? குசுடு துகுரு என்பது வன்தொடர் படிச்சோம் இல்லையா? வன்தொடர் குற்றியலுகரம் படிச்சோம். அப்ப அந்த பூக்கு முன்னாடி என்ன எழுத்து இருக்கு? இர். இர் என்பது இப்ப எந்த வகை எழுத்து? மெல்லினத்துல நம்ம எரள வழல படிச்சிருப்போம் இல்லையா? அதுல எந்த இனம் இது? இடையினம். அப்ப இடைத்தொடர் குற்றியலுகரம் எங்க இருக்கோ அந்த இடத்துல கொண்டு போயிட்டு இந்த சொற்களை சேர்க்கணும். சரியா? அடுத்தது இது என்ன எழுத்து படிங்க? எய்து. இதுல தூக்கு முன்னாடி என்ன எழுத்து வருது? ஈ. அப்ப இது என்ன எழுத்து நம்ம கண்டுபிடிக்கணும்? இடைத்தொடர் குற்றியலுகரம். வெரி குட், சூப்பர் டா. இது என்ன படிங்க? க இன்று கன்று. ரூக்கு முன்னாடி என்ன எழுத்து வருது? இன். இது என்ன வகை? எந்த இனம்? மென் தொடர் குற்றியலுகரம். Very good, very good, super. இது என்ன? அம்பு. அப்ப இத பூக்கு முன்னாடி என்ன எழுத்து வருது? இம். என்ன வகை? மென் தொடர். மெல்லினம் இல்லையா? அப்ப மென் தொடர் குற்றியலுகரம். Very good. இப்ப இது என்ன? பந்து. அப்ப என்ன பார்க்கணும்? தூக்கு முன்னாடி என்ன எழுத்து இருக்குன்னு பார்க்கணும். என்ன எழுத்து இருக்கு? இந்து. அப்ப அது என்ன வகை? மென் தொடர் குற்றியலுகரம். அடுத்து என்ன இருக்கு? வண்டு. அப்ப என்ன பார்க்கணும்? இப்ப
முன்னாடி
கடைசி எழுத்துக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதை பார்க்கணும். அது என்ன இனம்? என்ன இனம்? மென் தொடர் குற்றியலுகரம். Very good, super. இப்ப நானே கொஸ்டின் கேட்கறேன், நீங்க எனக்கு ஆன்சர் பண்ணா போதும். ஓகேவா? இது என்ன எழுத்து அக்ஷயா? இஞ்சு. அப்ப சூக்கு முன்னாடி இஞ்சு வந்திருக்கு. அப்ப அது என்ன இனம்னு எடுத்துக்கணும்?
மென் தொடர்.
மென் தொடர் குற்றியலுகரம். Say big to Akshaya. Very good, very good. Sit down டா. அடுத்தது பார்க்கலாமா? சஞ்சனா, இது என்ன எழுத்துமா?
பற்று.
பற்று. ரூக்கு முன்னாடி என்ன எழுத்து வருது? இர். அப்ப அது எந்த இனம்? வல்லினமா, மெல்லினமா, இடையினமா?
வல்லினமா, மெல்லினமா, இடையினமா?
மெல்லினம்.
தவறு. நிரஞ்சனா சொல்லுங்க.
வல்லினம்.
வல்லினம். கசட தபர வல்லினம் படிச்சிருக்கோம் இல்லையா? அப்ப அது வல்லினம். அப்ப அது என்ன தொடர்ல வரணும் இங்க?
வன்தொடர்.
வன்தொடர் குற்றியலுகரம் எங்க இருக்கு? இங்க இருக்கு. சரி, இப்ப சமுத்ரா, இது என்னம்மா எழுத்து?
உப்பு.
உப்பு. அப்ப இது என்ன இனம்ல சேரும்? இப்பு. வல்லினம், மெல்லினம், இடையினம் தெரியும்.